Hi friends, வணக்கம். Welcome back to srinivasam samayal. இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப டேஸ்டான பாரம்பரியமான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியும். வாங்க இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டீப்பான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். ஒரு கப்பு மாவுக்கு வந்து 3/4 கப் அளவு வெல்லம் வந்து சரியா இருக்கும். இதில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைக்க போகிறோம். இதில் வந்து மண் தூசி ரொம்ப இருக்கும், அது எல்லாத்தையும் வடிகட்டணும். அதனால இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கிடலாம். இப்போ பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து வடிகட்ட முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய் கூடவேவும் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து இப்போ நம்ம நல்லா நெய்யில வதக்கணும். இந்த மாதிரி நம்ம தேங்காயை வதக்கிட்டு கொழுக்கட்டையில சேர்க்கிறப்ப ரொம்ப மணமா இருக்கும். அதே மாதிரி 1-2 நாள் வச்சிருந்து கூட கொழுக்கட்டையை வந்து நம்ம சாப்பிட முடியும். இந்த மாதிரி நல்லா லேசான ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடணும் தேங்காயை. இப்போ நம்ம கரைச்ச வெல்லத்தை வந்து இந்த மாதிரி வடிகட்டிடலாம். இதே தேங்காயிலேயே அப்படி வடிகட்டிருங்க. வடிகட்டிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்டா இருக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எள்ளு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த வெள்ளை கரைசல்ல நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிடணும். நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இது வந்து வீட்லேயேவும் ரேஷன் அரிசியில வந்து செஞ்ச மாவு. இப்படி இந்த மாதிரி ஒரு கரண்டியால நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம ஊத்தின தண்ணி வந்து இந்த மாவுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப இந்த சூடோட நம்ம இப்படி கலக்கிறப்ப கொழுக்கட்டை வந்து ரொம்ப மிருதுவா இருக்கும். வாசனைக்காக கொஞ்சமா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்படி இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம உடனே வந்து பிடிக்க முடியாது கொழுக்கட்டை. அதனால கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிருங்க. இந்த மாவு நல்லா ஆறட்டும். இப்ப பாருங்க, மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு கையில நெய் பூசிட்டு மாவு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து அந்த மாவை நம்ம பிசைஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து பிடிக்கணும். பாருங்க, அமுக்கி பார்க்குறப்ப இந்த மாதிரி இருக்கணும். பிசைஞ்சுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமா வந்து கையில நெய் பூசிட்டு ஒரு சின்ன உருண்டை இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு கொஞ்சம் கை விரல்களால வந்து இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய கை விரல் வந்து அதுல பதிஞ்சிரும். இதுதான் வந்து பிடி கொழுக்கட்டை. இப்போ இது வந்து இன்னைக்கு நான் நான்ஸ்டிக் இட்லி பேன்ல வந்து நான் அவிக்க போறேன். அதுல லேசா எண்ணெய் பூசி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாவும் உருட்டி விரலால இப்படி அமுக்கிட்டு வச்சிருங்க. இதுதான் வந்து பிடி கொழுக்கட்டை. இந்த பிடி கொழுக்கட்டை வந்து நம்ம இனிப்புலையும் செய்யலாம், காரத்துலையும் செய்யலாம். கார பிடி கொழுக்கட்டை வந்து நான் செஞ்சிருக்கிறேன். அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க தேவைப்பட்டுச்சுன்னு செக் பண்ணுங்க. இப்போ வந்து கொழுக்கட்டை எல்லாமே நம்ம பிடிச்சாச்சு. இதை வந்து ஒரு பேன்ல இந்த மாதிரி லேசா தண்ணி ஊத்திட்டு நம்ம தட்டை வந்து அதில் வச்சிருங்க. இது வந்து நல்லா வேகட்டும். இது வேகிறதுக்கு வந்து 7ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொடுங்க, நல்லா வேகும். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிருச்சு. நல்லா வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சு. நம்ம எடுத்து இப்படி பார்க்குறப்ப வந்து கையில வந்து எதுவுமே ஒட்டக்கூடாது. அதுதான் வந்து சரியான பதம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குது. பாருங்க, நல்லா உள்ள வெந்துருச்சு. நான் அமுக்கி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. நம்ம வந்து பாகுல வந்து மாவை இந்த மாதிரி பிசைஞ்சதுனால கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். கண்டிப்பா இந்த முறையில வந்து நீங்க இனிப்பு பிடி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினந்தோறும் தினந்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.